மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய பாபநாசம் தொகுதியில் முருகப்பெருமானின் நான்காம் படை வீடான சுவாமி மலையில சுவாமிநாத சுவாமி கோயில் இருக்கிறது. அந்த கோயிலில் படிக்கட்டுகளை ஏறுவதற்கு பக்தர்கள் சிரமம் அடைகிறார்கள் என்பதை நான் இந்த மன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்து நம்முடைய மாண்புமிகு இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் அங்கே ஒரு லிஃப்ட் வசதி செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். விரைவில் அதனுடைய திறப்பு விழாவுக்கு அமைச்சர் ஏற்பாடு செய்வார் என்று நம்பி அவருக்கும் முதலமைச்சருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, சுவாமிநாத சுவாமி கோயிலுக்கு ஏராளமான பக்தர்கள் தமிழ்நாடு முழுவதும் வருகிறார்கள். அங்கே ஒரு நெரிசல் மிகுந்த ஒரு பேரூராட்சியாக அது அமைந்திருக்கிறது. அந்த பேரூராட்சிக்கு நிச்சயம் ஒரு பேருந்து நிலையம் மிக அவசியமான ஒரு தேவையாக இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அங்கு பேருந்து நிலையம் அமைப்பதற்கு நிலம் நிலம் இல்லை, அறநிலைத்துறை நிலம் இருக்கிறது, ஆனால் அதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தடை இருக்கின்றது என்று சொன்னார்கள். இருந்த போதினும் ஒரு தீவிர ஆய்வை செய்து நிலத்தை கண்டுபிடித்து சுவாமி மலையில் ஒரு பேருந்து நிலையம் அமைப்பதற்கு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொன்ன கோரிக்கை என்பது முற்றிலும் நியாயமானது. அந்த ஊருக்கு பேருந்து நிலையம் அமைக்கப்பட வேண்டும். மிக நெரிசலான கடைவீதிகளை கொண்ட இடம் அது. அங்கு பேருந்து நிலையம் அமைப்பதற்குரிய இடம் தனியாரிடம் கூட இல்லை. இருந்திருந்தால் அதை கேட்டு பெறலாம். இப்போது புதிதாக பைபாஸ் சாலை போடப்பட்டு விட்டது. நீங்கள் பா பாவனா நம்முடைய சுவாமிமலை அருகிலே பைபாஸ் சாலை போடப்பட்டது. இந்த பைபாஸில் இடம் கிடைக்குமானால் அதை கையகப்படுத்தியாவது அந்த ஊருக்கு பேருந்து நிலையம் அமைப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். அதற்குரிய செலவினை துறை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. க நிலம் நீங்கள் மாண்பு உறுப்பினர்கள் தனியாரிடம் பேசி நேரடியாக பேசி வாங்கி கொடுத்தால் கூட அதுக்கான நிதியை கொடுத்து விட்டு பேருந்து நிலையம் அமைக்கலாம். அப்படி உங்களால் முடியவில்லை என்றால் இடத்தை இருந்தால் அரசு சார்பாக நிலம் கையகப்படுத்தப்பட வேண்டும். நிலம் கையகப்படுத்தலாம் ஒரு ஆண்டு காலம் ஒன்றரை ஆண்டு காலம் ஆகும். அதுதான் பிரச்சனை. இல்லை என்றால் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவரிடம் நான் கேட்டு அந்த இடத்தை குத்தகைக்காக பெற்று மாதம் மாதம் வாடகை கட்டுவதை போல் அதை பெற்று அதே இடத்தில் கட்டுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜவாஹிருல்லா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல அறநிலைத்துறையிலிருந்து குத்தகைக்கு அந்த இடத்தை பெற்று பேருந்து நிலையம் அமைப்பது சால பொருத்தமாக இருக்கும் என்பதை சொல்லி அதற்காக என்னுடைய நன்றியை தெரிவித்து, என்னுடைய தொகுதியில் ஐயம்பேட்டை பேரூராட்சி மிகப்பெரிய ஒரு பேரா பேரூராட்சி. அந்த பேரூராட்சியை சுற்றி பல்வேறு சிறிய ஊர்கள் இருக்கின்றது. அந்த சிறிய ஊர்களிலிருந்து மக்கள் பேருந்து பேருந்து வசதிக்காக வேண்டி ஐயம்பேட்டைக்கு தான் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. தினசரி சுமார் நூறு பேருந்துகளுக்கு மேலே தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, சிதம்பரம், சென்னை என்று பல மாவட்ட தலைநகரங்களுக்கும் இங்கிருந்து பேருந்துகள் செல்கின்றன. இந்த ஐயம்பேட்டையில் பேருந்து நிலையம் இல்லாதது மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்கிறது. குறிப்பாக ஐயம்பேட்டை தேர்வு நிலை பேரூராட்சிக்கு அரசுக்கு சொந்தமான சூலமங்கலம் இரண்டாம் சேத்தி நில புல எண் ஐ ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று பார் நாலு அந்த ப இடத்தினை பெற்று ஐயம்பேட்டை பேரூராட்சிக்கு ஒரு பேருந்து நிலையம் அமைப்பதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் அமைச்சர் முன்வருவார் வா என்றெல்லாம் கேட்டு நீங்கள் சொன்னால் நாங்கள் செய்கிற இடத்துல இருக்கிறோம், செய்யணும். ஏனால் எங்களுடைய நீங்கள் உறுப்பினர் கேட்கிற அத்தனை இடமும் நியாயமான பிரச்சனை, செய்ய வேண்டிய பிரச்சனை. எனவே மாண்பு உறுப்பினர்கள் மீது பெரிய மரியாதை வைத்திருக்கிறவர்கள் நாங்கள்.
எந்த கேள்வி?
எனவே ஐயம்பேட்டை பேரூராட்சிக்கு அரசுக்கு சொந்தமான இடம் இருக்குமானால் அந்த இடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் பெற்று அதற்கான நிதியை தந்து நிச்சயமாக பேருந்து நிலையம் கட்டலாம்.
எந்த இதுல எதுன்னு கேட்டுக்கிடுங்க.
கொஞ்சம் த இது இப்போது ஆரம்பித்து வைத்தால் வருகிற காலத்தில் அதை முடிக்கக்கூடிய நிலையும் ஆரம்பித்து வைக்கிறோம், அந்த பணியை ஆரம்பித்து வைக்கிறோம். மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூற்றி எழுபத்தஞ்சு நானூற்றி எழுபத்தொம்போது பேரூராட்சி இருக்கிறது தமிழ்நாட்டில். அதில் பார்த்தா நூற்றி தொண்ணூத்தெட்டு பேரூராட்சியில் மட்டும்தான் இப்போது பேருந்து நிலையம் இருக்கிறது. இப்போது இந்த ஐந்தாண்டு காலத்தில் மட்டும் ஐம்பத்தஞ்சு பேரூராட்சிகளிலே புதிய பேருந்து நிலையம் கட்டி கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு பேரூராட்சியிலும் தேவையான அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் போதுமான நிதி உதவி செய்து தந்திருக்கிறார்கள். எனவே நிதியை பற்றி பிரச்சனை இல்லை, இடம்தான் பிரச்சனையாக இருக்கிறது. மாண்பு அறநிலைத்துறை அமைச்சர் இங்கே இருக்கிறார். சுவாமிமலைக்கு அவர் இங்கே உங்கள் மூலமாக அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதை குத்தகைக்கு பெற்று உடனே வேலை செய்வதற்குரிய அந்த பணியை செய்யலாம். ஐயம்பேட்டை நிச்சயமாக அதையும் செய்வதற்குரிய முயற்சி எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர்கள் நிறைய பேர் நகராட்சித்துறை அமைச்சர்கிட்ட கை தூக்கிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்க நானும் விரும்புகிறேன். நேரத்தையும் மிச்சப்படுத்தணும். அதனால எல்லாரையும் ஒரு வாய்ப்பு, கேள்வியும் ரொம்ப சுருக்கமா ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட்ல கேள்வி கேட்டா பதில் சொல்லும் போதும் பரிசீலிக்கப்படும், நிதி நிலைமைக்கு ஏற்ப இது செய்து கொடுக்கப்படும், அல்லது தனி கேள்வி போடப்படும். இப்படி அதுக்கு தகுந்தபடி அந்த கேள்வியை உள்வாங்கிட்டு டக் டக்குன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்தபடி அவங்களுக்கும் கேள்வி கேட்டமாச்சு, ஒரு பாசிட்டிவான பதிலும் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆகவே அந்த அடிப்படையில் மாண்புமிகு அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினருடைய பதில் இருந்தால், கேள்வியும் பதிலையும் இவ்வாறு இருந்தால் நான் பல பேருக்கு வாய்ப்பை கொடுக்க முடியும். இது என்னுடைய பிரச்சனை. பத்தரை மணிக்குள்ள நான் முடிக்கணும். பன்னிரெண்டு மணிக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பேசணும். அதுக்கு இடையில எல்லாரும் முன்வரிசையில பேசணும். எல்லோரும் மனதில் வைத்து கேள்வியையும் சுருக்கமாகவும் பதிலும் சுருக்கமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து மாண்புமிகு உறுப்பினர் கோ தளபதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை வடக்கு தொகுதியிலே செல்லூர் செல்லூர் கால்வாயினுடைய பணி நடைபெற்று வருகிறது. அந்த கால்வாயினுடைய இருபுறமும் பாதுகாப்பு சுவர் கட்டப்படுவதால் சாக்கடை பாதாள சாக்கடையினுடைய கழிவு நீர் வெளியேறுவது தடுக்கப்படுகிறது. ஆகையால் நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உடனடியாக அதற்கு ஒரு மாற்று ஏற்பாடாக மாநகராட்சி அலுவலர்களை சொல்லி மாற்று ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நீங்கள் சொல்வதை நான் கேட்கலாம், ஆனால் உறுப்பினர் சொல்வதற்கு முழுசாக பதில் சொல்லப்படும். தளபதி அவர்களுக்கு அது பார்க்கப்படும், செய்யப்படும். வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் தேன்மொழி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மூலக்கேள்விக்கு சம்பந்தமில்லை என்றாலும் நகராட்சி குடிநீர் வழங்கல் துறையின் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் சேவம்பட்டி பேரூராட்சியில் உள்ள திருநகரில் ஆயிரக்கணக்கான மக்களில் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய ஒரு லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும், அதேபோன்று பட்டிவீரன்பட்டி பேரூராட்சியில் காவல் நிலையம் பின்புறம் உள்ள பதினாலாவது பகுதியில் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய ஒரு லட்சம் கொள்ளளவு கொண்ட தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி சம்பு அமைத்திட இந்த அரசு முன்வருவா என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் இதே கேள்வியை கடந்த ஆண்டு என்னிடம் கேட்டார்கள்.
மாண்புமிகு அமைச்சர்
உடனடியாக துறைக்கு சொல்லி விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விரைவிலே அதுபோல புதிய தொட்டிகள் கட்டுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு விட்டன. விரைவில் நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு துணை சபாநாயகர் பிச்சாண்டி அவர்கள். கேள்வி சுருக்கமா இருக்கணும், ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில் இப்போது பேருந்து நிலையம் கட்டப்படுகிறது. அதற்கு இன்னும் இடம் அதிகம் இருக்கிறதுனால் அதை பெரியதாக கட்டுவதற்கும், வேட்டவலம் பகுதியில் இன்றைக்கு பெரிய பைபாஸ் சாலை அமைக்கப்படுகிறது. ஆகவே வேட்டவலம் பேரூரில் இருக்கிற அந்த பேருந்து நிலையத்தை பைபாஸ் சாலையிலே அரசு நிலம் இருக்கிறது, அங்கே ஒரு புதிய பேருந்து நிலையம் கட்டித்தரப்படுமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே பேருந்து நிலையம் கட்டப்பட்டு கொண்டு இருக்கிறது என்று சொன்னார். புதிய பேருந்து நிலையக்கு அவசியமானால் அது இடம் இருக்கிறது என்ற காரணத்தால் விரிவுபடுத்தி அவருக்கு, ஏன்னா துணை சபாநாயகர் மட்டுமல்ல, எங்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து எங்களோடு அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக துணை சபாநாயகராக இருந்து கொண்டிருக்கிறார். கோரிக்கை நிச்சயமாக நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் மூலம் சொல்லப்பட்டு நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம்.